Valparai to Athirappilly அந்த ரூட்டு எப்படி இருக்கும், என்னென்ன பார்க்கணும், போகிற ரூட்டில் என்னென்ன மிஸ்ட்ரியான ஒரு இடம் இருக்கா, இல்லை ஃபேமஸான இடம் இருக்கா, எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் தமிழ் traveller தான் பேசுகிறேன். ஃபஸ்ட் எபிசோடு பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கோம், நம்ம வால்பாறையை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். ஃபுல்லாகவே மழைனால நம்ம கொஞ்சம் ரெண்டு மூணு இடத்த ஸ்கிப் பண்ணியிருப்போம், அந்த எபிசோட்லேயே பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம எந்த ஒரு இடத்தையும் மிஸ்ஸே பண்ணாமல் கெத்தாக போயிட்டு மாசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். valparai to athirapally ரூட்டுன்றது ஹெவன், சூப்பரான ஒரு ரூட்டு. நீங்கள் மறக்கவே முடியாது, மரண பயத்தையும் காட்டும். என்னடா இப்படி பேசுகிறேன்னு சொல்கிறீங்களா? போகிற வழியில் சிறுத்தை பார்க்கலாம், யானை பார்க்கலாம், நிறைய பார்க்கலாம். அந்நேத்திக்கு நீங்கள் ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்கிறேன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஆபத்து தான். ஏன்னா நான் வீடியோ எடுக்கும்போது தான் என் ஃபோன் ஹேங் ஆகிடுச்சுங்க. என் ஃப்ரெண்டு எடுத்திருந்தார், ஆனால் வீடியோ ஒன்றுமும் தரல. நான் வீடியோவே எடிட் பண்ண போகிறேன். ஓகேங்க, போகிற வழியிலெல்லாம் வியூ பாயிண்ட்டு அந்த மாதிரி அட்டகாசமான பாயிண்ட்டெல்லாம் இருக்குங்க. நான் போகும்போது இந்த பாயிண்ட்டை பார்த்தேன், இந்த லேக் பாயிண்ட்டெல்லாம் வேறு மாதிரி இருந்தது. நீங்கள் கூகுள் மேப் யூஸ் ஆகும், ஆனால் சிக்னல் ஒரு இடத்துக்கு வரும், ஒரு இடத்துக்கு கிடைக்காம போகும். நீங்கள் எப்போவுமே ஆஃப்லைனில் போட்டு வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மேப்பை ஆஃப்லைனில் போட்டு வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. ஏன்னா நான் வந்து valparai சுற்றி பார்க்கும்போது அங்கங்கே சிக்னல் கட் ஆகிடும், ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் ரூமுக்கு வந்த அப்புறம் ஒய்ஃபை, அதில் நான் வந்து நிறைய மேப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன். போகிற வழியெல்லாம் வியூ பாயிண்ட்டெல்லாம் அதுவே காட்டும் உங்களுக்கு. இந்த வியூ பாயிண்ட் இங்கே இருக்குது, இங்கே பார்க்கணும், இங்கேருந்து பார்த்தா சூப்பராக தெரியும்ட்டு அதுவே காட்டுதுங்க கூகுள் மேப்பு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போகும்போது போகிற வழியில் ஒரு கேரளா இதுங்க டிஃபன் கடை செம்மையாக இருந்தது. காலையிலே புரோட்டா மட்டன் அதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நான் சாப்பிடல, என் ஃப்ரெண்ட்ஸு சாப்பிட்டாங்க. சரி அப்படியே இந்த கோவில் இருந்தது, இந்த வியூ பாயிண்ட் பார்க்கறதுக்கு வேறு மாதிரி இல்லை. இந்த கோவிலை போய் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வியூ பாயிண்டில் வந்து உக்காந்துட்டு நாங்கள் போகும்போது செம மழை. செம மழைனா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஆஃப் அன் ஹவருக்கு வந்து காட்டுதுங்க. நாங்கள் கீழே இறங்கும்போது மட்டும் மழை வந்துடுது, இல்லைன்னா மழையே வர மாட்டேங்குது. இங்கே பாருங்களேன், இந்த லேக் பாயிண்ட்டை போய் விசிட் பண்ணலான்னு பார்த்தா எதுவுமே தெரியல. முழுசாக மறைஞ்ச சந்திரமுகியை பாரு, மாறின சந்திரமுகியா, சாரி மா சந்திரமுகி இல்லைங்க, இப்போ பனி சூழ்ந்த பகுதியாக பாருங்களேன். இது வந்து நம்ம வந்து டிசம்பர் மாதம் பார்ப்போம்னு நினைக்கிறேன் சென்னையில். நாங்கள் சென்னை அவுட்ரு தான், அப்போ பார்ப்பேன்.
சோலையார் டேமே தெரியல பாருங்க, எவ்வளோ மிஸ்டாக இருக்குது, ஒன்றுமே தெரியல.
சோலையாறு வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு போவோன்ட்டு ஒரு இடத்துல பார்த்தோம், அது வேலைக்கு ஆகல. சரி சோலையார் டேமையே பார்ப்போன்னு பார்த்தா அது அதோட மோசமாக இருக்குது, சுத்தமாக தெரியலங்க. நீங்களே பாருங்களேன், நாங்கள் போகும்போது இந்த காட்சி தான் நாங்கள் தெரிஞ்சுது. என்னடான்னு பார்க்குறீங்களா, ஒன்றுமே தெரியல உள்ள. இது வந்து மிகவும் ஆழமான அணைக்கட்டில் இது ஒன்றுங்க. இந்த டேமு ரொம்ப ஆழமான இரண்டாவது இடத்த, ஏசியாவிலே இரண்டாவது இடத்த பிடிச்சிருக்காமா. நீங்கள் டவுட் இருந்ததுன்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சோலையாறு டேமை பற்றி முழுசாக அதுலேயே வந்திருக்குது. எல்லாத்தையும் நம்ப முடியுமான்னு கேட்டிங்கன்னா நம்பி தான் ஆகணும் சில விஷயத்த. அப்படியே போயின்னு இருக்கோம். மழை வந்துடுச்சுங்க, செம மழை வந்துடுச்சு. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், ரொம்ப மழை வந்துடுச்சு.
நான் எவ்வளோ மழை வந்தாலும் நான் எத்தனை விளாகு. ஒருத்தர் கவரால் போட்டு லாக் பண்ணி வச்சிருக்காரு. ஏன் சொல்லுங்கள்? ரெண்டு வாட்டி டிஸ்பிளே மாற்றிருக்காரு அவர். வேறு எவ்வளோ ஆச்சா டிஸ்பிளே மாற்றிச்சு?
ஏன் கேட்குறீங்க?
அனுபவம். இங்கே பாருங்கள், கொட்டு மழையில் எடுத்துன்னு இருக்கேன். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா ராஜுக்காகனா நீங்கள் வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப்.
ராஜுக்காக அவ்வளோ கஷ்டப்பட.
சோலையாறு டேமு தண்ணி வந்தால் இங்கே தானே அவங்க வரும். நம்ம பார்த்தோம் வந்து லாக் பாயிண்ட்டு. லாக் ஓப்பன் பண்ணால் தண்ணி இந்த பக்கம் தான் வருங்க. கொட்டு மழை. இந்த சோலையாறு எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம அடுத்ததாக போக போகிறோம், கேரளா உள்ளே போக போகிறோம். இதுதான் மசானக்குடி ரூட்டுங்க. ரொம்ப மோசமான ரூட்டு. என்னடா இப்படி சொல்கிறேன்னு கேட்காதீங்க. யானை கூட்ட கூட்டமாக வரும், சிறுத்தை தனித்தனியாக வந்து வேட்டையாடும். ரொம்ப உஷாராக இருக்கணும். நாங்கள் போகும்போது ஒரே வண்டி, எங்கள் வண்டி மட்டும்தான் போயிருந்தது. ரொம்ப ரொம்ப பயமாகவே இருந்தது. ஆனாலும் ஒரு பாட்டு கீட்டு போட்டு கிளுகிளுப்பாக தான் போயிருந்தோம். இருந்தாலும் எங்களுக்குள்ளேயே ஒரு அச்சம், ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணுறோமே, ஒரு வண்டி கூட கிராஸ் ஆகலையே. அப்புறம் எங்கள் மன திருப்திக்காக ஒரு அஞ்சு பைக்கர்ஸ் வந்தாங்க. நாங்கள் பை பைக்கர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக நம்ம அப்படியே வைப்பு பண்ணி வந்துடா கேரளா வந்துட்டோம். கேரளாவில் இந்த வாட்டர் ஃபால்ஸ் பிரம்மாண்டமாக இருந்தது. இங்கேயும் நீங்கள் டிக்கெட் வாங்கினீங்க அதிரப்பள்ளிக்கும் உள்ளே போகலாமா? ஐம்பது ரூபா தாங்க டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு. வாட்டர் ஃபால்ஸு, இந்த வாட்டர் ஃபால்ஸ் தான் வந்து அதிரப்பள்ளிக்கே போதாங்க. அங்கேருந்தா இங்கேருந்து தண்ணி தான் அங்கே வருது. சரி, இது வந்து பார்த்தலான்ட்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்குதுங்க வியூவும் சரி, இந்த நேச்சுரல் சரி. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, தரமாக இருக்குது. ஒரு பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். சவுண்டு உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. சின்ன பசங்க விளையாடுறதுக்கும் இடம்லாம் இருக்குது. வந்துட்டோம் வந்துட்டோம் ஐயா, வந்துட்டோம் ஐயா. சின்ராசா எங்க இருக்க? எம்மோ தெரியுது ஐயா உங்களுக்கு? வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படியே பார்க் மாதிரி இருக்குங்க. அப்படியே உக்காந்துக்கும் சரி, எல்லாத்துக்குமே நல்லா வசதியாக சூப்பராக இருக்குது. இந்த ஃபால்ஸ் அப்படியே பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க ஸ்ட்ரெஸ்ஸு இருக்காதுங்க. இந்த மன அழுத்தம் இப்போ நிறைய பேர் சுற்றின்னு இருக்காங்க, அதெல்லாம் இருக்காது. ட்ராவல் பண்ணுங்கள், எனக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய கற்றுக்கலாம். என்னடா இவ்வளோ நேரம் எதுவுமே பேசாமல் இந்த வாட்டர் சவுண்டு மட்டும் கேட்டிருந்தேன்னு பார்க்குறீங்களா? இந்த வாட்டர் சவுண்டு நீங்கள் கேட்டும்போது தெரியும் எவ்வளோ அளவுக்கு தண்ணி போகும். உங்கள் விஷுவலும் அப்படி உங்களுக்கு காட்டணும், நேராக வந்து பார்க்குற மாதிரின்றனால தாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸு போகிற வழியில் இருந்தது. நிறைய வாட்டி ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸ் இதுதாங்க.
நீங்கள் valparai to athirapally இல்லை அதிரப்பள்ளிலேருந்து valparai க்கு வந்தாலும் இந்த பார்க்கலாம். நாங்கள் போகும்போது ஜூன் எண்டில் போனோங்க. மழை டைமு, இந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக போயிருந்தது. அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி சீசன் டைமில் நீங்கள் வந்து பாருங்கள். எப்போவுமே வெயில் காலம் வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஊட்டி, கொடைக்கானல் இந்த ஹில் ஸ்டேஷனுக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்க. அதுதான் தப்பு. மான்சூன் டைமில் போய் பாருங்கள். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு மாதிரி இருக்கும், அதோட வியூ வேறு மாதிரி இருக்கும், எல்லாமே மாற்றமாக இருக்கும். ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்டோம், ஆ போயிட்டு வந்துட்டோம்ல, அப்படியெல்லாம் இல்லைங்க. சீசன் சீசனுக்கு போய் பாருங்கள், அன்சீசனுக்கு போய் பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒன்றுமே இருக்காது. அன்சீசனெல்லாம் போன பொட்டல் காடாக இருக்கும், இந்த தண்ணியெல்லாம் வரவே வராது. அது ஒரு அனுபவமாக இருக்கும். இந்த காட்டு வழியில் போகும்போது ஒரு காரு கண்ணில் பட்டதுங்க. என்னடா காரெல்லாம் கண் கண்ணில் படுதுன்னு பார்த்தேன். அப்போ தான் தெரிஞ்சுது athirapally waterfalls நம்ம வந்துட்டோன்ட்டுங்க. இதாங்க போகிறதுக்கான வழி. இது வந்து டாப் வியூக்கு தான் நம்ம போகிறதுக்கான வழி. இங்கே கீழேயே விற்பாங்க, என்னது இந்த அந்த லைன் கோட்டு எல்லாத்தையும் விற்பாங்க. இந்த இங்கேயே நம்ம அங்கே வாங்கின நல்ல டிக்கெட்டு அதை காட்டிட்டு உள்ளே போயிடலாங்க. athirapally waterfalls உள்ள நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். ரெண்டு பக்கமும் நடைபாதை. இங்கே பாருங்களேன், ஒரு ட்ரெயின் போகிற மாதிரி ஒரு ட்ராக் மாதிரி வச்சுருக்காங்க ரெண்டு பக்கமும். இது எதுக்காக வச்சுருக்காங்கன்னா வயசானவங்களை த கூட்டின்னு போகிறதுக்கா இல்லை பொருள் ஏற்றுன்னு வரத்துக்கா என்னென்னு தெரியல எனக்கு. சரி, அப்படியே பார்த்தா ஒரு சூப்பரான காட்சி. ஒரு அப்பா ஒரு பையனை கூட்டின்னு போகிறாரு. எப்படி இருக்கு பாருங்களேன், சூப்பராக இல்லை அந்த காட்சி. ஒரு பாட்டு போட்டால் நல்லாயிருக்கும், ஆனால் காப்பிரைட்ஸ் வந்துடும், அதனால் நான் போடல. இப்போ வந்து நம்ம வந்தது வீக் டேஸில் வந்திருக்கோம், வீக்கெண்டில் கூட வரல. ஆனாலும் அப்பவும் கூட்டம் இருக்குதுங்க. வந்துட்டோம், கிட்ட காட்ட போகிறேன். ரெடியா? ஜெயிலர் படத்தில் ரஜினி அவங்க பிள்ளைய போட்டு தள்ளுற மாதிரி இல்லை சீனு பார்க்கறதுக்கு. இப்போ யாரை போட்டு தள்ள போகிறேன்னு தெரியல. நான் ரஜினி படத்தில் நான் ரஜினி, இப்போ இவர் தான் வில்லன். அந்த கேரக்டரை ரீஷூட் பண்ணலாம் வாங்கன்னு கேட்டால் வரமாட்டுறாருங்க. நீங்களே சொல்லுங்கள் மக்களே, ரீஷூட் பண்ணலாமா? ஏய் இவனை நிறைய
அதெல்லாம் போகும்போது இவ்வளோ தண்ணி இல்லை, அந்த கொம்பு தான் போச்சு.
இங்கேருந்து இந்த வியூவை பார்க்கும்போது எப்படி இருக்குது தெரியுமா? தரமாக இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் எவ்வளோ கஷ்டம்னாலும் நீங்கள் எல்லாத்தையும் மறந்துடுவீங்க, அந்த அளவுக்கு இருக்குது. வியூவை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நம்ம கூட வந்த பாய்ஸ் நிற்கிறாங்க பாருங்கள். அடுத்த வருஷத்துக்குள்ளே இவர் கல்யாணம் ஆயிடணும் பார்க்குறாரு, பொண்ணு பார்க்குறாங்க வீட்டில், ஆகிடுமான்னு தெரில.
athirapally டாப் வியூவை பார்த்துருப்பீங்க. அப்படியே கீழே தண்ணி கொட்டும்போது எப்படி இருக்கும் தெரியுமாங்க? அதை பார்க்கறதுக்காக நம்ம டவுனில் போயிட்டுருக்கோம். இந்த டவுனில் போகும்போதே அங்கே வர தண்ணி இங்கே வரைக்கும் அடிக்குது, சாரல் மாதிரி அடிக்குதுங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஃபுல்லாகவே எவ்வளோ ஈரப்பதம் ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா அந்த சாரல் வந்து இந்த அளவுக்கு வருது. இன்னும் கீழே போய் பாருங்களேன், வேறு மாதிரி இருக்கும். சொர்க்கம் இதுதான் நம்ம அந்த பாட்டெல்லாம் போட்டு அப்படியே வைப் பண்ணலாம். ஆனால் பட் ஸ்பீக்கர் எடுத்து போனீங்கன்னா தண்ணியில் நனைஞ்சிரும், ஃபோன் எடுத்தாலும் தண்ணியில் நனைஞ்சிரும். அதுக்கு மட்டும் கன்ஃபார்மு. ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு பவுச்சு வாங்கி போட்டு வாங்க. நீங்கள் அதிரப்பள்ளிக்கு வந்தாலே நம்ம சென்னையிலே விற்குங்க, ஐம்பது ரூபா தாங்க அது. அந்த பவுச்சு நான் வச்சுருந்தேன், வீட்டிலேருந்து எடுத்துன்னு போகிறதுக்கு மறந்துட்டேன். சரி அப்படியே போகும்போது தெரியுது உங்களுக்கு அந்த சாரல் சொன்னேன்லங்க, ஃபுல்லாக நனைஞ்சிருக்குது பாருங்கள். அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே வந்தீங்கன்னாக்கா பா வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாதுங்க. இயற்கை இதுதான். அப்படியே எப்படி போகுது பாருங்களேன் சாரல் மூமெண்ட்டு. கிட்டே போக முடியல. நிறைய பேர் வீடியோ போடுவாங்க, நான் இன்ஸ்டாலெல்லாம் தள்ளுவேன். ஆனால் தூரமாக இருந்து ரீல்ஸ் அப்படி இப்படின்னு எடுப்பாங்க. ஆனால் இப்போ எதுவுமே பண்ண முடியாது. ஃபோன் எடுத்தால் ஃபோன் காலி ஆகிடும். இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து நான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஃபோனு எந்த கொஞ்சம் நேரம் ஹேங் ஆகி வச்சு வேறு எதுவும் தொட்டாலும் ஒர்க் ஆகாதான கண்டிஷனுக்கு போயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் அப்படி இருக்காதீங்க. இது வந்து பாகுபலி ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க. அப்புறமா அடடா மழடா, அப்புறம் கத்திஜா அந்த ஒரு கத்திஜாவோ இல்லை, அதான் விஜய் சேதுபதி, நயன்தாரா, அப்புறம் இன்னொரு ஹீரோயினி பேர் டக்குன்னு வரல, சமந்தா, இவங்க மூணு பேர் நடித்த ஒரு படம் வந்திருக்கும் இங்கே தான். அது உங்களுக்கே தெரியும், அது டக்குன்னு வரலைங்க. அந்த படம் பேர் உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஒரு இடம். பட் இங்கே வந்து எங்கள் அப்பா கூட்டின்னு போயினா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். பட் அவர் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரணுன்னா அவர் ரொம்ப ஆசைப்படுவாருங்க. அட்வென்ச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்புவார். ஓகே, நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி தண்ணியில் பா.